சில மனிதர்களோட செயல்களை வந்து பார்க்கக்குள்ள உண்மையிலே அவங்க மனித பிறவிகளா அப்படின்னு தான் தோணுது. பதினேழு லட்சம், பத்து லட்சம், மூணு லட்சம், என்ன கணக்குன்னு பாக்குறீங்களா? சௌந்தர்யா வந்து அவங்களுடைய பிஆர் வேலைக்காக பிஆர் டீமுக்கு கொடுத்தது. இன்னொன்று வந்து அருண் பிரசாத் அவர் வந்து பிஆர் டீமுக்கு கொடுத்தது. அடுத்தது ராயன். ஸோ இதெல்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் வருகின்ற விடயங்கள். ஸோ எப்போ தங்களை நம்பாம பிஆர் டீமையும் இப்படி போலியான மார்க்கெட்டிங்கை நம்பி போறவர்கள் எப்படிப்பட்ட மனநிலை உடையவர்கள், எப்படிப்பட்ட நபர்களாக இருப்பார்கள்னா இப்படிப்பட்ட ம மனிதர்களாக தான் இருப்பார்கள். இன்னைக்கு முத்துக்குமரன் அவர்கள் அந்த கேப்டன்சி டாஸ்க்கு அப்புறம் அவருக்கு நடந்த ஒரு விடயம், அதற்கப்புறம் அவர் அழுதது, அவருடைய துன்பம், அவருடைய தனிமை, அதை நக்கலடிக்கிற விதமாகவும் அதை கேள்விக்குறியாக்குற விதமாகவும் இந்த ராயன், சௌந்தர்யா, அப்புறம் அருண் பிரசாத் இவங்க பண்ண விடயங்கள் இப்ப சோசியல் மீடியால வீடியோக்களை வந்து நம்மளுடைய மக்கள் வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. உங்களுடைய கண்ணையும் படும், அதை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ராயன் முத்து அவர்களை பத்தி, இந்த ஜெஃப்ரி கிட்ட முத்துவோட அந்த அழுகையை பத்தி, இவன் வந்து உண்மையா அழுதானா, கண்ணீரே வரையிலையே, அழுத மாதிரி தெரியலையே அப்படின்றான். ஜெஃப்ரி வந்து சொல்றாரு இல்ல இல்ல அழுதார் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அவன் இப்படி சிரிப்பு வருது, அவன் இப்படி மறைக்கிறான். அவனோட இங்க இதை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சிரிச்சு கொண்டிருப்பான். என்ன பிரவீடாப்பா இது, ஆ இல்லை இவங்களெல்லாம் மனுஷங்களா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நாளைக்கு நீ போயிடுவான்னு நினைக்கிறேன் ராயனே, நாளைக்கு தான் உன்னோட கடைசி நாள் நினைக்கிறேன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. பார்ப்போம், பேசிடுங்க சரி அப்படியே சரியா. ஸோ ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் அக்கா, சொர்ணாக்கா. மக்களை சத்தியமாக சொல்லுங்க மக்களே, இப்போ நம்ம இந்த ரோசமான சூடு சொரணன்னு இருக்குமில்ல, ஆ எரும மாட்டுக்கு மட்டும்தான் எதுவுமே இருக்காது. இந்த சௌந்தர்யாவை தவிர்த்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஏதாவது ஒரு உழைப்பை போடுறாங்க டாஸ்கில். அதுவும் இந்த வீக்ல எல்லாரோட உழைப்புமே தெரிஞ்சுது, இதோட உழைப்பு தெரியல இந்த சௌந்தர்யாவோட. இந்த எழுபத்தேழு நாட்கள் இந்த சௌந்தர்யா என்னத்தை பண்ணியிருக்கு? ஒண்ணுமே பண்ணல. ரூல்ஸை மதிக்கிறதில்ல, ரூல் விதி மீறுறது, யாருக்கும் உண்மையா இல்ல, ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ண தெரியாது. இதுக்கு தெரிஞ்சது எச்சத்தனம், பொறுக்கித்தனம், ரவுடித்தனம், பித்தலாட்டம், பொய், பின்னுக்கு ஊர்க்கிழவிகள் மாதிரி அடுத்தவங்களை பத்தி புறம் பேசுறது, இப்படியான விடயங்கள் மட்டும்தான் தெரியும். அப்ப அடுத்தவனோட உழைப்பை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இதுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்க தோணுது? எப்படி பிக் பாஸ் கொடுக்குற சாப்பாடை சாப்பிட தோணுது? இல்ல மனுஷனா இருக்கிறவங்களும் ரோசம் இருக்குமில்ல, ஆ நம்ம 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 உண ஒரு குற்ற உணர்வு வரும் இல்ல, நம்ம தண்டத்துக்கு இருக்கிறோமே அப்படின்னு. அப்படி கொஞ்சம் கூட அது சரி, அந்த உணர்வுகள் இருந்தா பிஆர் டீமுக்கே பதினேழு லட்சத்துக்கு கொடுத்துட்டு போக போகுது.
இந்த அம்மா இந்த ஷோவே முழு மூச்சா நினைச்சு இந்த ஷோக்காக உயிரையும் கொடுக்க தயங்காத முத்துக்குமரன் அவர்களை பற்றி இவங்க பேசுறாங்க. நான் அவன் வந்து டை விட்டு கொடுக்குறேன் விட்டு கொடுக்குறேன்றான், இவங்களெல்லாம் என்ன வின்னர் நினைச்சு கொண்டிருக்காங்களா என்ற மாதிரி ராயன் கிட்ட பேசி கொண்டிருக்கேன். இன்னொரு பக்கம் அந்த அருண் அவர் வந்து முத்துவை பார்த்து ஒரு விதமா சிரிச்சிட்டு போறாரு. அது அந்த பின்னுக்கு முத்துக்குமரன் பல தடவை சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்ப சொல்லி சொல்லிக்குள்ள இவர் வந்து விஷால் விட்டு இப்படி அவருடைய முகத்துல ஒரு சிரிப்பு பண்ணுவார். இது பார்க்க கஷ்டமா இருக்கு மக்களே, ரொம்ப கஷ்டமா கிடக்கு. பட் சோதனைகளை தாண்டினால்தான் சாதனைகள் வரும். அதுவும் பிக் பாஸ் ஷோல வின் பண்ணவங்க அதை தாண்டாத சோதனையே இல்லை. பல சோதனைகளை தாண்டித்தான் அவங்க சாதனை படைச்சிருக்காங்க. கண்டிப்பா முத்துக்குமரன் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல வந்த வெற்றியாளர்கள்லயே த மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த நபர் அப்படின்னா முத்து தான். வெற்றி பெற்ற போட்டியாளர்களையே, அதாவது இதற்கு முதல் சீசன்ல வின் பண்ண வெற்றியாளர்களையே மிகவும் திறமையான போட்டியாளர்னா முத்து தான். ஸோ கண்டிப்பா இந்த சோதனையை முத்து சாதனையா மாத்துவார் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள் எல்லாருமே சாப்பிட்டு கொண்டிருக்காங்க, முத்து அவர்கள் சாப்பிடல அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஓகே, எல்லாரும் சாப்பிடுக்கல எனக்கு ஒரு விடயம் தோணுச்சு, எப்படி இவங்களால சாப்பிட முடியுது? ஏன்னா ஒருத்தர் வந்து சாப்பிடாம இருக்காரு, இவங்க நல்லா என்ஜாய் பண்றாங்க. பிக் பாஸும் ஒன்றும் சொல்லலை முத்து போய் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ முத்து மட்டும்தான் இந்த தப்பை வந்து பண்ணியிருந்தாருன்னா நீங்க எப்படி பண்ணலாம்? இதற்கு முதல் அந்த வீட்டுக்குள்ள எவ்வளவோ நடந்திருக்கு. இவன் கேப்டன்சி இதுல கூட தீபக் அவர்கள் ரஞ்சித் அவர்களை வின் பண்ண வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அருண் பிரசாத் சிவகுமாருக்கு பண்ண இபேல இப்படி மோசமான விடயங்கள் எக்கச்சக்கம் நடந்திருக்கு. உங்களை மதிக்காத சௌந்தர்யான்ற பிஆர்க்கா உள்ளுக்குள்ள இருக்கு. ஸோ அப்படி எல்லா குப்பைகளும் இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் ஒரு பக்கம் இதை சொல்றாரு, நான் வந்து இதை வேற சிந்தனையில இருந்தேன் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவருக்கு இது ரொம்ப அநியாயம் அப்படின்றதான் என்னுடைய பார்வை. இல்லை அப்படின்னா ஒருவேளை முத்து அவர் வைரமா நினைச்சு கொண்டிருக்கக்குள்ள ஒரு முத்துவும் எங்க இவங்கள மாதிரி ஆயிடுவாரோ அப்படின்னு ஒரு அக்கறையில அவர் இப்படி பண்ணாரான்னு தெரியல. நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். சரி மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இந்த அருண் பிரசாத், சௌந்தர்யா, அப்புறம் வந்து இந்த ராயன் அவங்க முத்துவை பத்தி பேசுறது, முத்துக்கு பண்ற விடயங்கள், உங்களுடைய கருத்து என்ன அப்படி என்பதையும் சொல்லுங்க. நன்றி.